கடன் வாங்கியிருக்கேங்க, அந்த கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு இடத்துல கடன் வாங்கி அடைக்கிறேன். சிலர் வந்து 7-8 கிரெடிட் கார்டு வச்சுருப்பாங்க. ஒரு கிரெடிட் கார்டுலேருந்து இன்னொரு கிரெடிட் கார்டு கடன், அந்த கிரெடிட் கார்டு அதே ரொட்டேஷன்லேயே பண்ணிட்டு இருக்கிறது ரொம்ப பெருமையாக வேறு சொல்லுவாங்க. அடைக்கிறேன், நான் வந்து 1 லட்ச ரூபா கடன் வாங்கிட்டேன், அதை அடைக்கிறேன், ஒரு வருஷம் ஆகிடுச்சு, திரும்ப பார்த்தா 50,000 70,000 90,000 இல்லை 1 லட்ச ரூபா பெண்டிங் இருக்குன்னு சொல்கிறாங்க. என்னதாங்க மேலே கடன், அதாவது ஒரு கிரெடிட் கார்டுலேருந்து இன்னொரு கிரெடிட் கார்டு, அங்கே கடன் வாங்கி இந்த கடன் அடைக்கிறது, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சீக்கிரம் முடிந்துவிடும். எப்படின்னா உங்களுக்கு வருமானம் வர ஆரம்பிச்சிடும். வருமானம் வந்து லாபம் வந்து அதில் நீங்கள் கடன் அடைக்க ஆரம்பிச்சிருவீங்க. அந்த மைத்திரேய நேரம் இந்த வரக்கூடிய இப்போ வரக்கூடிய மே மாதத்தில் மைத்திரேய முகூர்த்த நேரம் பயன்படுத்தி உங்கள் கடனெல்லாம் அடைச்சிடலாம். இந்த வெறும் கடன் வந்து பொருளாதார கடன் மட்டும் கிடையாதுங்க, நம்ம வாங்கிக்கிட்டு வந்த கர்ம கடனையும் சேர்த்து அடைக்கலாம். நம்ம வாழ்க்கையில் முன்னேறதுக்கு பஞ்சபட்சி சாஸ்திரம், அதாவது உயர்ந்த சாஸ்திரங்கள், சாஸ்திரங்களே மிக உயர்ந்த சாஸ்திரம் பஞ்சபட்சி சாஸ்திரம். அந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்தை நமக்கு கற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகள் பிரபஞ்சம் இப்போ கிரியேட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை பயன்படுத்தி பஞ்சபட்சி சாஸ்திரம் கற்றுக்கிட்டு என்னைக்குன்னு கேட்குறீங்களா, 20ஆம் தேதி, மே 20ஆம் தேதி நியூ பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. அதை கற்றுக்கிட்டு நம்ம எந்த நேரத்தில் எந்த விஷயம் செய்யணும், எந்த நேரத்தில் எப்படி யார்கிட்ட பேசணும் தெளிவாக தெரிஞ்சு, நம்ம பட்சி என்ன தொழில் பண்ணுறாங்க, நம்ம பட்சி எப்போ அதிகார பட்சியாக இருக்காங்க, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம செயல் செய்யும்போது, நம்ம பேசும்போது நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயம் முன்னேற ஆரம்பிக்கும். அதை பற்றி டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோவில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம இந்த பதிவை போய் பார்க்கலாம். வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்களை அன்புடன் வரவேற்கிறது. நான் கடன் வாங்கியிருக்கேங்க, நான் இல்லைங்க, நம்ம யாராவது ஒருத்தர் கடன் வாங்கியிருக்கேங்க, அந்த கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு இடத்துல கடன் வாங்கி அடைக்கிறேன். சிலர் வந்து 7-8 கிரெடிட் கார்டு வச்சுருப்பாங்க. ஒரு கிரெடிட் கார்டுலேருந்து இன்னொரு கிரெடிட் கார்டு கடன், அந்த கிரெடிட் கார்டு அதே ரொட்டேஷன்லேயே பண்ணிட்டு இருக்கிறது ரொம்ப பெருமையாக வேறு சொல்லுவாங்க. இதை நான் 8 கிரெடிட் கார்டு வச்சுருக்கேங்க, 8 கிரெடிட் கார்டில் என்ன தெரியுமாங்க, இதுலேருந்து அதில் வந்து அப்படியே மாதம் மாதம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இதெல்லாம் பெருமையாங்க. கடன் வாங்கினதே பெரிய விஷயம், அது தப்பு. அதில் வேறு இந்த கிரெடிட் கார்டு யூஸ் பண்ண, அந்த கிரெடிட் கார்டு யூஸ் பண்ண அப்படியே ரொட்டேஷன் பண்ணிகிட்டு இருக்கேன்னா நல்லா யோசிச்சுக்கோங்க, மைண்டு ஃபுல்லாக டென்ஷன்லேயே இருக்கும். எந்த கிரெடிட் கார்டுக்கு எப்போ பே பண்ணணும், எந்த கிரெடிட் கார்டுக்கு எப்போ டியூ வருது, எந்த கிரெடிட் கார்டு எவ்வளோ அமௌண்ட் கட்டணும்னு மைண்டு ஃபுல்லாக டென்ஷனில் இருக்கும். நிம்மதியாக வாழ முடியுமா? வாழ முடியாது. கடன் பட்டார் நெஞ்சை போல் கலங்கினான் இலங்கை வேந்தன், அந்த ஒரு ராமாயணத்தில் பாடல் வரிகள் வரும் பாருங்கள். அதாவது ஒருத்தர் கடன் வாங்கிட்டார் அப்படின்னா அவர் மனசு பதபதத்துக்கிட்டே இருக்குமா, துடி துடிச்சுக்கிட்டே இருக்குமா, எப்படா இந்த பணத்தை திருப்பி கொடுக்க போகிறோன்னு. இப்போ அப்படியா இருக்க நிலமை. கடன் கொடுத்தார் நெஞ்சை போல் பதினான் இலங்கை வேந்தன்ற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ கடன் கொடுத்துட்டு எப்படா எனக்கு கொடுத்த கடன் திரும்பி வரும்னு இப்போ கேட்டுட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. சரிங்களா? அப்போ நம்ம வந்து கடன் வாங்கியிருக்கிறோம், கடன் அடைக்கிறோம், அடைக்கணும், அடைக்கக்கூடாதுன்னு நினைக்கல, அடைக்கணும்னு நினைக்கிறோம், அடைக்கிறோம். திரும்ப வேறு இடத்துல கடன் வாங்கி அடைக்க வேண்டியதாக இருக்குது, இல்லைன்னா வேறு ஏதாவது ஏதோ ஒன்று பண்ணி அடைக்க வேண்டியதாக இருக்குது. நான் அடைக்கிறேன், நான் வந்து 1 லட்ச ரூபா கடன் வாங்கிட்டேன், அதை அடைக்கிறேன், ஒரு வருஷம் ஆகிடுச்சு, திரும்ப பார்த்தா 50,000 70,000 90,000 இல்லை 1 லட்ச ரூபா பெண்டிங் இருக்குன்னு சொல்கிறாங்க. என்னதாங்க பண்ணுறது?
வட்டிக்கு மேலே வட்டி கட்டிக்கிட்டு இருக்கேன், வட்டி குட்டி போட்டு அதுக்கு ஒரு வட்டி கட்டிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரியான பிரச்சனைகளில் நீங்கள் மாட்டிக்கிட்டு இருக்கீங்களா? வாங்கின கடன் எவ்வளோ தான் திருப்பி கொடுத்தாலும் திரும்ப திரும்ப கடன் வாங்கிக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது, திரும்ப திரும்ப அதை அடைச்சிக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. இல்லை நான் வாங்கின கடன் என்னால் அடைக்கவே முடியலங்க, நான் என்ன பண்ணுன்னு தெரியலன்னு இருக்குங்களா? உங்களுக்காக தான் மாதம் மாதம் வரக்கூடிய மைத்திரேய நேரம் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மைத்திரேய நேரம்ங்கிறது அனுஷ நட்சத்திரமும் விருச்சிக லக்னமும் ஒன்றாக சேரக்கூடிய நேரம். நமக்கு நிறைய பேருக்கு அனுஷ நட்சத்திரம் எங்கே இருக்காங்க, எப்படி வருது, நமக்கு விருச்சிக லக்னம் எங்கே இருக்காங்க, நமக்கு அதெல்லாம் தெரியலைங்களா? பரவாயில்ல, அது தெரியணும்னு அவசியம் கிடையாது. இது ஒரு இன்ஃபர்மேஷனாக தான் சொன்னது. நமக்கு தெரிய வேண்டியது என்னென்னா, மைத்திரேய நேரம் என்னைக்கு எந்த நாள் வருதுன்றது தெளிவாக தெரிஞ்சால் போதும். அந்த நாளில் நீங்கள் கடன் அடைக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக கடன் அடைந்து முடிந்து விடும். கடன் மேலே கடன், அதாவது ஒரு கிரெடிட் கார்டுலேருந்து இன்னொரு கிரெடிட் கார்டு, அங்கே கடன் வாங்கி இந்த கடன் அடைக்கிறது, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சீக்கிரம் முடிந்துவிடும். எப்படின்னா உங்களுக்கு வருமானம் வர ஆரம்பிச்சிடும். வருமானம் வந்து லாபம் வந்து அதில் நீங்கள் கடன் அடைக்க ஆரம்பிச்சிருவீங்க. அந்த மைத்திரேய நேரம் இந்த வரக்கூடிய இப்போ வரக்கூடிய மே மாதத்தில் வர செவ்வாய்க்கிழமை 13ஆம் தேதி 6:35லேருந்து 8:46 வரையிலும் அந்த மைத்திரேய முகூர்த்தம் நேரம் இருக்குது. நம்ம உடனே நினைப்போம், இந்த நேரத்தில் எந்த பேங்க்லங்க ஓப்பன் பண்ணி வச்சுருப்பாங்க நான் கடன் அடைக்கிறதுக்கு, இந்த பேங்க்கில் எப்படிங்க நான் கடன் அடைக்கிறது? நீங்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க. ஆன்லைன் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற ஃபெசிலிட்டிஸ் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அந்த நேரத்தில் அந்த பர்டிகுலர் ஒரு கடன் எடுத்துக்கோங்க, அதை அடைக்கிறதுக்கான இன்னொரு கிரெடிட் கார்டோ இன்னொரு கிட்ட கடன் வாங்கியோ இல்லை, உங்ககிட்ட என்ன அமௌண்ட் இருக்கோ கொஞ்சமாக எடுத்து அதை கட்டுங்க. அந்த மாதிரிலாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. நாங்கள் முழுசாக தான் கடன் கடக்கணும், அதாவது அது வட்டி கடன் அந்த அசல்லாம் சேர்த்து ஒரு அமௌண்ட் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த நேரத்தில் ஒரு கவர் எடுத்துக்கோங்க. ஒரு கவரில் ஒரு பணம் எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட இருக்க 500 ரூபாய் 1000 ரூபாய் எவ்வளோ இருந்தாலும் இப்போ சரி, அந்த பணம் எடுத்துகிட்டு அந்த கவரில் எழுதிக்கோங்க. இப்போ நீங்கள் ஒரு பேங்க்கில் கடன் வாங்கியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பேங்க் நேம் போட்டு இந்த இவ்வளோ அமௌண்ட் நான் கடன் வாங்கியிருக்கிறேன், இந்த அமௌண்ட்டை நான் திருப்பி தரதுக்காக நான் இந்த அமௌண்ட் எடுத்து வைக்கிறேன். நீங்கள் எவ்வளோ கடன் வாங்கினீங்களோ அதை அடைக்கிறதுக்காக இப்போ ஒரு 500 1000 இந்த அமௌண்ட் எடுத்து வைக்கிறேன்னு சொல்லி அந்த கவரில் எடுத்து வச்சுட்டு அந்த நேரத்தில் எந்த நேரத்தில் மைத்திரை முகூர்த்த நேரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அடுத்ததாக நீங்கள் எப்போ கடன் திருப்பி கட்ட போகிறீங்களோ, நேரில் போய் கட்ட போகிறீங்களோ, அப்போ இந்த நோட்டை எடுத்து அதற்காக பயன்படுத்த வேண்டும். இந்த ரூபாய் எடுத்து வைக்கிறீங்க பாருங்கள், அந்த ரூபா நோட்டை வேறு எதற்கும் பயன்படுத்தக்கூடாது. சரி, இப்போ நான் ஆன்லைனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன். ஆன்லைனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது இந்த நோட்டை எப்படிங்க நான் இங்கே அனுப்புறது? அதுக்கு ஒரு ஐடியா சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அதை என்ன தெரியுமா பண்ணுங்கள், ஆன்லைனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறீங்க, ஒரு அக்கௌண்ட்டுக்கும் உங்கள் கிரெடிட் கார்டுக்கோ இல்லை யாருக்கோ நீங்கள் கடன் கொடுக்க வேண்டியவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறீங்கன்னா உங்களால் அப்போ என்ன அமௌண்ட் முடியுமோ, ஒரு 500 ரூபா 1000 ரூபாய் எவ்வளோ அமௌண்ட் முடிஞ்சாலும் சரி, அந்த அமௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுருங்க.
அந்த அமௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அவர்கிட்ட கூப்பிட்டு கூட சொல்லிவிடுங்க. பேங்க்காக இருந்தால் அது கூப்பிட்டு சொல்லணும்னு அவசியம் இல்லை. அது உங்களோட ஆப்ஷன்ஸ் என்னென்னு பார்த்துக்கோங்க. ஒருத்தர்கிட்ட நீங்கள் கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அவர் கூப்பிட்டு சொல்லிவிடுங்க, இந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க, நான் அடைக்க ஆரம்பிச்சிட்டேன், இப்போ இந்த அமௌண்ட்டை இனிஷியல் அமௌண்ட்டாக வச்சுக்கோங்க, நான் திரும்ப திரும்ப மாதம் மாதம் இல்லை அப்பப்போ கொடுத்துட்றேன், உங்களுக்கு வருமானம் உயர ஆரம்பிக்கும், கடனை சீக்கிரமாக கொடுத்துருவீங்க. இந்த மைத்திரை முகூர்த்த நேரம் பயன்படுத்தி உங்கள் கடனெல்லாம் அடைச்சிடலாம். இந்த வெறும் கடன் வந்து பொருளாதார கடன் மட்டும் கிடையாதுங்க, நம்ம வாங்கிக்கிட்டு வந்த கர்ம கடனையும் சேர்த்து அடைக்கலாம். நம்ம கர்ம கடன் எவ்வளோ இருக்குது, நம்ம எவ்வளோ செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம், எத்தனையோ பேருக்கு உதவிகள் செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். பொருளாதார உதவி மட்டும் கிடையாது, எக்கச்சக்கமான உதவி நம்ம உலகத்துலேருந்து பெற்றுக்கொண்டிருக்கிறோம். இது கர்ம கடன் தான். இதையெல்லாம் நம்ம திரும்பி கொடுக்கணும்னு நினச்சாலும் கொடுத்து விடலாம். அது எப்படி கொடுக்குறதுன்னு கேட்குறீங்களா? உங்களுக்கு கர்ம கடன் ஏதாவது இருக்குது. இப்போ வந்து கடமைன்னு சொல்கிறோம் பாருங்கள், அதாங்க கர்ம கடன் கிட்டத்தட்ட. இப்போ கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், குழந்தைங்க பிறந்திருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க, இல்லை கல்யாணம் பண்ணிக்கல, இன்னும் ஏதோ ஒரு கடமை எங்கள் அப்பா அம்மாவுக்கு செய்ய வேண்டியது இருக்குது, நான் இன்னும் செய்யாமல் இருக்கிறேன். இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் நம்ம மனசுக்குள்ளே தடையாக நினச்சிட்டு இருக்கோம் பாருங்கள். சரி, இவங்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறேன், செய்யலை. ஏதாவது பொருளாதாரத்தில் மட்டும் கிடையாதுங்க, உதவி செய்கிறதுலையும் சரி. யாரோ ஒருத்தவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம திரும்ப ஹெல்ப் பண்ணணும்னு நினைப்போம். அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணுங்கள். உங்களால் அந்த நேரத்தில் என்ன முடியுமோ அதுவும் எப்போ மைத்திரை முகூர்த்த நேரத்தில் பண்ணிங்கன்னா உங்கள் கர்ம கடனும் கழியும். ஸோ கர்மா சீக்கிரம் கழிஞ்சிருச்சுனால நம்ம சுலபமாக வாழ்க்கையை வாழ்ந்துடலாம், நமக்கு நம்ம ஈஸியாக வாழ்க்கையை வாழ்ந்துடலாம். அதனால் பொருளாதார கடனாக இருந்தாலும் சரி, கர்ம கடனாக இருந்தாலும் சரியாக இந்த நேரத்தை பயன்படுத்தி அதை க்ளீன் பண்ணிக்கலாம், அதை கழிச்சிடலாம், சீக்கிரம் நம்ம வாழ்க்கையில் முன்னேறிடலாம். இதில் இன்னொரு சூட்சமம் ஒன்று இருக்குது பாருங்கள். நம்ம பொருளாதார கடன் அடைக்கும் போது நம்ம என்ன ப்ரே பண்ணிக்கிறோம்? வருமானம் அதிகமாகணும், அதில் கடனை அடைக்கணும் ப்ரே பண்ணிக்கிறோம். இப்போ என்னாகும்? வருமானமும் அதிகமாகும், பிஸ்னஸ்க்கு டெவலப்மெண்ட் ஆகும். நம்ம சம்பாதிக்கிறோம் அப்படின்னா, அதாவது வேலைக்கு போய் சம்பாதிக்கிறோம்னா பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும், ஆர் நமக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா வேறு வேலையை கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எப்படியோ நமக்கு கடன் அடைக்கணும்னு முடிவு பண்ணிட்டா பொருளாதாரம் உயர ஆரம்பிச்சிடும். உங்கள் வருமானம் உயர்வதற்கும் உங்கள் கடன் அடைவதற்கும் உங்கள் நேரம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. என்றைக்குன்னா இப்போ மே மாதம் 13ஆம் தேதி சாயங்காலம் செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி சாயங்காலம் 6:35லேருந்து நைட்டு 8:46க்குள்ளே உங்கள் கடன் அடைக்கிறதுக்கான வழியை ஆரம்பிச்சிடுச்சு. நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. உங்கள் பொருளாதாரம் உயர்ந்து நீங்கள் சீக்கிரம் கடன் அடைஞ்சு வாழ்க்கையில் முன்னேறிடலாம். வாழ்க வளமுடன்.